உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆண்டுடைய 2 மாத காலம் நம்மை அற்புதமாக நடத்தி 3வது மாதத்தையும் காண செய்த தேவனுக்கு கோடான கோடி துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுப்போமாக. 3வது நாள் என்றாலே மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களில் உயிரோடு கூடியிருக்கிறேன்னு சொன்னவர் 3ஆம் நாளிலே உயிர்த்தெழுந்தாரே. அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையினாலே இந்த 3ஆம் மாதம் முழுவதும் நம்மை காத்துக்கொள்வார், நம்மை நடத்துவார், நமக்கு உதவி செய்வாராக. இந்த மாதத்திலையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு, அவருடைய தியாகம், அவருடைய பாடு, அவருடைய மரணம், உயிர்த்தெழுதல் ஆகியவற்றை நாம் சிந்திப்பதற்கும் தியானிப்பதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பை கர்த்தர் நமக்கு தந்திருப்பதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்று சொல்வோமேனால், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை கவனித்து பார்க்கும் பொழுது, பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கிப்பாருங்கள், அப்பொழுது காப்பாற்றப்படுவீர்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஒரு பிழைப்பின் மார்க்கத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். வேதாகமத்திலே எண்ணாகம புஸ்தகத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது 21ஆம் அதிகாரத்தில் முதல் 9 வசனங்கள் நாம் கவனித்து பார்க்கும் பொழுது இஸ்ரவேலருடைய வாழ்க்கையிலே ஒரு பயங்கரமான, ஒரு வேதனையான, ஒரு துக்கமான, கண்ணீரான ஒரு சம்பவம் சம்பவித்தது. வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், ஏதோம் தேசத்தை சுற்றி பார்க்கும்படி நாங்கள் ஓர் என்னும் மலையை விட்டு செவந்த சமுத்திரத்தின் வழியாய் பிரயாணம் பண்ணினோம், வழி நிமித்தம் எங்களுக்கு மனமடி உண்டாயிற்று. நம்முடைய மனித வாழ்க்கையில நாம் எதிர்பாராத ஒரு காரியம் நடக்கும்போது ஒரு மனம் அடிவு, ஒரு சோர்வு, ஒரு அதிரியம் உண்டாகும். இதுதான் இஸ்ரவேலுடைய வாழ்க்கையிலேயே நடந்தது. அவர்கள் என்ன சொல்கிறார் என்று கேட்டால், ஆண்டவர் செய்து நடத்தி வந்த நல்ல பாதைகளெல்லாம் நினைத்து நன்றி சொல்வதற்கு பதிலாக அவர்கள் பிரயாணம் பண்ணி வரும்பொழுது வாக்கு பண்ணப்பட்ட கானானுக்கு வருகிற வேளையில அவர்களுக்கு தண்ணீர் இல்லாமல் போனது, அவர்களுக்கு ஆகாரம் இல்லாத ஒரு வேளை. அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்த பொழுது இந்த தேவனுடைய ஜனங்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் மோசேயிடத்திலும் போனார்கள், ஆரோனிடத்திலும் போனார்கள், போய் முறுமுறுத்தார்கள். வேதம் சொல்கிறது, அவர்களுக்கு நல்ல ஆகாரத்தை கொடுத்த போது, தண்ணீரை கொடுத்த பொழுது அவர்கள் சொன்ன காரியம் என்னவென்றால், இந்த அற்பமான உணவு எங்களுக்கு எதற்கு? எகிப்திலே நாங்கள் இருந்திருப்போமானால் நாங்கள் நன்றாக இருந்திருப்போமே என்று சொல்லி அவர்கள் ஆண்டவர் செய்த நல்ல காரியங்களை மறந்து போனார்கள். 106ஆம் சங்கீதம் வாசித்து பார்க்கும் பொழுது தேவனுடைய ஜனங்கள் தேவனையும் மறந்தார்கள், தேவனுடைய செயலையும் மறந்தார்கள். இவருடைய வாழ்க்கையிலே தேவன் செய்த காரியம் அற்புதமான ஒரு விடுதலை கொடுத்து, ஆச்சரியமாக விடுதலை கொடுத்து, பெருமூச்சை கேட்டு செங்கடலை காண செய்து, மாறாவின் கசப்பான அனுபவங்களை மாற்றி தித்திப்பான அனுபவங்களெல்லாம் கொடுத்து நடத்தி வந்த போது இப்போ அவர்களுக்கு மன்னா இருந்தது, அவர்களுக்கு தேவையான ஆகாரம், தண்ணீர் எல்லாம் இருந்தது. ஆனால் வழியிலே வரும்போது ஏதோம் ராஜா அவர்களுக்கு வழிவிடாதனாலே மனம் அடிவடைந்து சோர்ந்து போன பொழுது மோசே இடத்தை முறுமுறுத்தார்கள். அதிரியம், அவிசுவாசம், நன்றி இல்லாத ஒரு சூழ்நிலை இது அவருடைய வாழ்க்கையில பின்னோக்கி தள்ளியது. இது மோசேக்கு விரோதமாய் செய்த செயல் அல்ல, மோசேயின் தேவனுக்கு விரோதமாய் செய்ததை ஆண்டவர் அறிந்தபடினால வேதம் சொல்கிறது, அந்த நாட்களிலே அநேகர் மரித்தார்கள். எதனால் மரித்தார்கள்? கொள்ளிவாய் சர்ப்பம் கடித்து மரித்து போனார்கள். அப்படி மரித்து பலரும் மரித்து கொடுக்கிற பொழுது மோசே இடத்துல போய் முறையிட்டார்கள். முதலாவது முறுமுறுத்தார்கள். இப்பொழுது அவர்களுக்கு ஒரு பயங்கரமான தண்டனை வந்த பொழுது அவர்கள் அழுது புலம்பி மோசே எப்படியாவது எங்களை பாதுகாக்க வேண்டும், எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி முறையிட்ட பொழுது மோசேயின் தெய்வ மனுஷன், பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாத மனுஷன், மறுபடியும் ஆண்டவருடைய கரத்தில் மன்றாடி செபித்த போது கர்த்தர் கொடுத்த பரிகாரம் என்னவென்றால், கொள்ளிவாய் சர்ப்பத்தின் அந்த விஷகடிக்கு பாதுகாப்பதற்கு, மரணத்திற்கு பாதுகாப்பதற்கு கர்த்தர் மோசே சொன்ன காரியம் என்னவென்றால், மோசே, ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒவ்வொரு கம்பத்தின் மேல் தூக்குவை, அது பாம்பு கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் அவன் பிழைப்பான் என்று சொன்னார். பிழைப்பதற்கு ஒரு மார்க்கம், சாவதற்கு மார்க்கத்தை தேடிவிட்டார்கள். ஆனால் தேவன் எப்பொழுதுமே பிழைப்பதற்கு ஒரு மார்க்கத்தை கொடுப்பார். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தினீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம், உம்முடைய வலது பார்சத்து நித்தியமான பேரின்பம். நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எதற்கு இந்த சர்ப்பம், எதற்கு இந்த விஷகடி, எதற்கு இந்த மரணம்? தேவனுடைய ஜனங்கள் தேவனை விட்டு விலகினால, மறந்ததுனால, முறுமுறுத்ததுனால, தேவனுக்கும் தேவ மனுஷன் முறுமுறுத்தனால ஒரு மரணமாகிய சூழ்நிலை வந்த பொழுது அதற்கும் கர்த்தர் பரிகாரம் கொடுத்தார். யாரெல்லாம் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் பிழைச்சாங்க. இன்னைக்கு வெண்கல சர்ப்பத்தை அல்ல, அதிலும் மேலான இயேசுவின் சிலுவை. இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய மீறல் நிமித்தம் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமத்தில் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமானோம். வாழ்வுக்கு வழி, பாவத்திற்கு மன்னிப்பு, சாபத்திற்கு விடுதலை, வியாதிக்கு சுகம், எல்லாவற்றுக்கும் மேலாக முடிவில்லாத ஒரு மகிமையான நித்தியமான வாழ்வை இந்த ஆண்டவர் இயேசு நமக்கு தருகிறார். ஆகவே அருமையான பிள்ளைகளை, நிகழ்ச்சியை கவனிக்க நீங்கள் யாராக இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழலில் பாதிக்கப்பட்டிருந்தாலும், இரக்கமுள்ள தெய்வம் ஒரு புதிய வழியை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறாரு. பூமியின் எல்லையெங்குமுள்ளவர்களே, நோக்கி பாருங்கள், அப்படி ரட்சிக்கப்படுவீர்கள். ஆவியிலே ஆத்துமாவிலே விடுதலை பெற்று அவருக்காய் வாழ அவரை நோக்கி பார்ப்போம். அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கு நம்புகிறேன். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். இந்த பூமி.